தங்களுடைய வீரர்கள் அனைவரையும் விழாவின் சார்பாக வருக வருக என்றும் வரவேற்று.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். 105 பந்தயத்திலே 1 2 25 வண்டிகள். முதலாவதாக சொல்லியமன்ற பேஸ்ரீ சூர்யா, இரண்டாவதாக சோலை தேவன்பட்டி இசைமணி ரேடியோ, மூன்றாவதாக காடூர் வெங்கடாசலம் நினைவாக மணிகண்டன் வெட்டி பெறுவது பெரியாண்டவர் சிவனம்மாள், நான்காவதாக துவரங்குளம் ஏ ஐயப்பன் கருப்ப செல்வம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், ஐந்தாவதாக நொண்டிகோவில்பட்டி நொண்டி சாமி, ஆறாவதாக வேலூர் AR நண்பர்கள், ஏழாவதாக ஜெய்கந்தபுரம் அக்னிமுருகன் நினைவாக கோபிதாங்குளம் ராஜாதேவர். ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள். முதலாவதாக வெள்ளிய குன்றம், மூன்றாவதாக இரண்டாவதாக
வண்டி.
முதலாவதாக வெள்ளிய குன்றம், இரண்டாவதாக கானூர், மூன்றாவதாக சோலை, இரண்டாவதாக சோழ வேமன்பட்டி, மூன்றாவதாக கானூர், நான்காவதாக துவரங்குளம், ஐந்தாவதாக பூவந்தி, ஆறாவதாக பூக்கொல்லை. ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள். 25 வண்டிகளிலே தற்சமய முதலாவதாக வெள்ளிய குன்றம், இரண்டாவதாக கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு இரண்டாவதாக துவரங்குளம், மூன்றாவதாக பூவந்தி.
ஏய் எக்ஸலே யோ ஓட்டியா.
முதலாவதாக
விலைக்கு வாங்கியிருப்பாரு. விலை
25 வண்டிகளிலே தற்சமய முதலாவதாக பூவந்தி, இரண்டாவதாக மேலூர்.
பின்னாடி போவான். ஆ ஐயா பின்னாடி போவான். நான் வரல.
ஆத்தாடி குதிச்சிருப்பே அந்த மாதிரிதான். எடுத்துக்க, அவ்வளோதாப்பா, எடுத்துக்கப்பா. பின்னாடி மாடு வருது. சூர்யா மைக் இல்லையா இருக்கேன்? ஏய் காரு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓடி. காருண்ணே காருண்ணே. அவனை கணக்கு பண்ணாத. கணக்கு பண்ணாத கேட்க பார்த்துக்கான்.
மூன்றாவதாக வேலூர் நண்பர்கள் ஐந்தாவது ஆறாவது ஏழாவது கடுமையான போராட்டம்.
போடு முன்னாடி போடு.
பந்தயத்திலே 25 வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக கிருஷ்ணமூர்த்தி அதியமங்கலம் காளிமுத்து இணைந்து ஓட்டி வருகிற குமரன்.
உள்ள போடுறா.
நான்காவதாக மேலூர் ரேஆர் நண்பர்கள் வேளாங்கண்ணி சோலையம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பழனி.
ஆ ஓட்டிக்க.
வேன் மெதுவானே வேன் மெதுவானே வேன் மெதுவானே அப்படியே போட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்ற பூமிப்பேட்டை பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகள் ஒரே 25 வண்டிகள் ஒரு ரேஸ். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பூலாம்பட்டி ஏ கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு காவல்துறை அதிகமங்கலம் காளிமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி குமரன். நான்காவதாக வேலூர் AR நண்பர்கள் வேலங்குடி சோலையம்பலம். போடுமே போடுறேன், இறக்கம் வேணும், அப்படியே கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன் போடுறேன்.
முத மாடை விட்டுலாம்.
25 வண்டிகளிலே மொதல் மாடு தனியா, 2 3 4 தனியா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம்
பின்னாடி போயிட்டு வருமா இல்லை கொடி வந்துருமா? ஏன்னா இருக்குனே தெரியல. கொடி வந்துருச்சுப்பா. கொடி கொடி. ஏய் அந்த பக்கம் கொடி வந்துரு. பெண்டு முடிஞ்சாலும் கொடி அந்த பக்கம் போயிருங்க. அந்த பக்கம் அந்த பக்கம். நல்ல நல்ல இந்த பக்கம். ஏய் பச்சை கொடி. Slow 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 slow. பச்சை கொடி பச்சை கொடி இங்கிட்டு வந்துரு. Slow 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 slow. வந்துருச்சு வந்துருச்சு.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பூலாம்பட்டி. இரண்டாவதாக பூலாம்பட்டி.
டேய் டேய் எதுக்க மாடு எதுக்க மாடு பொறுமையா போங்க. எதுக்க எதுக்க மாடு எதுக்க மாடு கொஞ்சம் லாங்கில் வந்து சுத்துங்க. வெல் ஏய் ஏய் பாத்தியா பாத்தியா எதுக்க மாடியா? டேய் தாரை வச்சு குத்துங்க. டேய் போகல. அட எங்க வர்ற? பூராக்குதே வருது. ஒரு தாரை ஒண்ணு கொடுக்கல. டேய் டேய் தாரை வச்சு குத்தியா? என்னையா மாடு பூரா? இந்த கேமரா கொஞ்சம் நேரம் பிடிக்கல, நான் திரும்பிட்டு வருது. எங்க ராகுல் தான் வரலையா? அடங்கு. போகல போ. எங்க வர்ற?
ஏய் சென்டரில் போடு லைட்டா.
சந்திரபுரம் அந்த ஓட்டை இருக்கிறேன். அது பேர் என்ன பேர் மணிக்கிறேன்.
ஏய் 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 அஜித்தே அஜித்தே சென்டரில் வச்சுக்கப்பா.
25 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா. தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார். அடே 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 அஜித்தனே மறுபடியும் ஓடுங்க.
முடிச்சிட்டேன். அங்கிட்டு போடுங்க, அங்கிட்டு போடுங்க.
அஜித்தனே அஜித்தனே வண்டியில இருக்கீங்க. சாரதிகள் சத்தம் போட்டுக்காங்க. திருப்பதி என்ன, திருப்பதி என்ன, எவ்வளவு பேசியா?
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
திருப்பதி என்ன, திருப்பதி என்ன, நான் சொல்றது கேட்கல இல்லையா? அண்ணே திருப்பதி என்ன, நான் சொல்றது கேட்கல இல்லையா? வாங்க, நீங்க மாலை ஓட்டுக்கிறேன், மறுபடியும் மாலை ஓட்டுக்கிறேன். போடுமே போடுமே போடுமே. அண்ணே ஏத்தாப்புல கார் வாங்க போய்க்கிறேன். முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக பூவந்தி, மூன்றாவதாக காலாக்கம்மாய், நான்காவதாக தேனி மாவட்டம், ஐந்தாவதாக வீரபாண்டி. மெதுவா மெதுவானே மெதுவானே. அண்ணே திருப்பதி என்ன சத்தம் போட்டுக்கா வாங்கினே, மாலை ஓட்டுக்கிறேன். வேண்டாம்.
அரே மூணாவது மாடு பேர் என்ன பேர் பைக் சொல்லிருங்க வந்துருங்க. அரே டூல வந்துக்கிறேன். அரே முதல் மாட்டுக்கு அரே ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடி வர டூல தயவு செஞ்சு வாங்க. அது நாலு பேர் ஓடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிறாங்க. தயவு செஞ்சு வாங்க. முதல் மாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பூவந்தி ஜீவா முதல்வேல் மைசூருக்கு முன்னாடி தனியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பூவந்தி வடநாடு முதல் ஐயனார் எம்பி பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அணைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார் கேஎம்பட்டி மலை அஜித் பிரதர். நான்காவதாக காலாக்கம்மாய் வட்டாயுதமுடையனார் துறை வீரபாலா. ஐந்தாவதாக வீரபாண்டி மகாராஜா தேவர் நினைவாக கணேசன் பண்ணைபுரம் புவனேஷ். ஆறு பரிசுகள், ஆறு பரிசுகள் வாங்கப்படும். சாரதிகளை மறிச்சுக்காம ஓட்டுவீங்க, சத்தம் போட்டுக்காம எதுவாக விழா கமிட்டியில் வந்து பேசிக்கலாம். அணைப்பட்டியா, அணைப்பட்டியா பூவந்தியா, அணைப்பட்டியா பூவந்தியா. கடுமையான போராட்டங்கள் பிறகு இரண்டாவதாக அணைப்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே 25 வண்டிகள், 25 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் பூவந்தி ஜி எம் உதயவேல். ஓட்டிச் செல்கின்ற சாரதி அங்குச்சாமி, துணைச்சாரதி விஷ்ணு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அணைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார் பிரதர் ஏஎம்பட்டி மலையஜித். ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார், துணைச்சாரதி லோகேஷ். பரிசுக்காக ஓட்டிங்க. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக பூவந்தி வடமாடு முதல் ஐயனார் எம்பி பட்டி மகேஸ்வர பாலா. பின்னாடி 5 6, பின்னாடி 5 6 7 மறிச்சுக்காக ஓட்டுங்க. பின்னாடி 5 6 7 மறிச்சுக்காக ஓட்டுவாங்க. ஓடுங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு.
போடு.
பூக்கொள்ளை ரித்தீஸ்வரன்.
மொத மாடு, மொத மாடு போடு.
இரண்டாவதாக அணைப்பட்டி சுப்பத்தேவர் நினைவாக விஜயகுமார்.
முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா பூக்கொல்ல. ஆ ஓகே. ஆ
மூன்றாவதாக காலாக்கம்மாய், மூன்றாவதாக காலாக்கம்மாய். எல்கை இங்க இருக்கு, எல்கை இங்க இருக்கு, போடுங்க, எல்கை இங்க இருக்கு. நான்காவதாக சிக்கி பாயா இரண்டாம் பட்டியா. வரட்டு வரட்டு வரட்டு. நான்காவதாக சிக்கி பாய் இரண்டாம் பட்டி.